ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேபிஸ்க்கு வந்து ஒரு பாத் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, பாதாம், கஸ்தூரி மஞ்சள், ரோஸ் இதழ், வெட்டிவேர், பூலாங்கிழங்கு இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இதை வந்து நல்லா அரைச்சி காய வச்சுட்டு பவுடரை ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஸ்கின் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து பாதாம் வந்து நல்ல ஸ்கின் க்ளோ கொடுக்கும். வெட்டிவேர் வந்து நல்ல ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறோம். பூலாங்கிழங்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும். அன்வான்ட் ஹேர் எல்லாமே ரிமூவ் பண்ணும். மஞ்சள் வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். அதனால் வந்து இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ இதை வந்து பசங்க பாய் பேபிஸ் வந்து யூஸ் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சளையும் பூலாங்கிழங்கையும் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கேர்ள் பேபிஸ்க்கு வந்து இது எல்லாமே வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். நல்லா வந்து அதை வாட்டர் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களை குளிக்க வைக்கும்போது பால் வாடை இது எல்லாமே இல்லாமல் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும் அவங்க மேலே. இதை பெரியவங்க வந்து நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்கின்னை வந்து ஸ்கின் டோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். Okay friends, thank you.